எல்லா ஆசீர்வாதங்களும் இயேசுக்குள்ள அடங்கி இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்? அப்படியே விசுவாசிங்க. ஆண்டவரே, நீங்க என் வாழ்க்கையில வந்து என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதம் நடக்கும். ஆண்டவரே, இந்த மகன், இந்த மகள், நீர் அவருடைய வாழ்க்கையில வந்து அவங்கள ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே, நீர் வந்து என்னை ஆசீர்வதிங்கன்னு கேட்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வீட்டுக்குள்ள நீங்க வரணும். நீங்க வந்து அவங்கள ஆசீர்வதிங்க. சமாதானம் கொடுங்க, ரட்சிப்பின் மகிழ்ச்சியை கொடுங்க, வியாதியை மாற்றி பூரண சுகம் கொடுங்க, கட்டுகள் அறுக்கப்பட்டு பயத்திலிருந்து விடுதலை கொடுங்க, குறைவாயிருக்கிற காரியத்தை நிறைவாய் ஆசீர்வதித்து சந்ததியை பெருக பண்ணுங்க, அவருடைய கண்ணீரை துடைத்து ஆசீர்வதித்த மகிழ பண்ணுங்க. இந்த வருஷம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நீர் அவருடைய வாழ்க்கையில இடைப்பட்டு ஆசீர்வதித்து அவளை மகிழ பண்ணணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.